ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். பிள்ளைங்களுக்கு காலையில் சட்னி சாம்பார் டிஃபன் பிடிக்கலையா, உடனே இது மாதிரி ஒரு சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. வாங்க சிம்பிளாக செய்யலாம். அதுக்கு தேவையானது ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. எது இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணிட்டேன். பூண்டு அஞ்சு, மிளகாய் பச்சை மிளகா ரெண்டு, பச்சை மிளகாலாம் காஞ்ச மிளகா வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு ஆறு தக்காளி எல்லாம் இப்போது வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குவோம். இப்போ சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு சட்னி சாம்பார் பிடிக்கலையே என்ன செய்யறதுன்னு யோசிக்காதீங்க. இது மாதிரி செஞ்சு வதக்கி எல்லாம் வச்சுட்டா கூட ஒரு மாதம் ஃப்ரிட்ஜில், ஒரு மூணு மாதம்னா கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். நான் செய்கிறேன் பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி கொட்டி தக்காளி வதக்கலாம். நான் இப்போதைக்கு கொஞ்சமாக செய்கிறேன். நிறைய வாங்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, நல்லா நிறைய. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரண சக்தி நல்லா. இதுலேயே கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் உப்பு. தக்காளி நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. உப்பு போட்டோம்னா அடி பிடிக்காது. நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது ஃபேன் காற்றுல ஆற வச்சோன்னா நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை இல்லாத அந்த தோசையில் வைக்கக்குள்ளே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் தண்ணி ஊற்றாத அப்படியே அரைச்சி தாளித்து கொதிக்க வச்சு ஒரு டப்பால் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் தோசை, இட்லி, சாதத்துக்கு சாப்பிட்லாம். நான் இப்பயே சாப்பிட்ற போகிறோம். அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிக்சி ஜாரெலாம் கழுவி ஊற்றிக்கிட்டேன். பாருங்க, வானல் வச்சாச்சு. ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. ரெண்டு சீரகம், ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நாலு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு கருவேப்பிலை பொரிஞ்ச பின்னாடி நம்ம ஏற்கனவே மஞ்சள் போட்டு வதக்கிட்டோம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் லைட்டாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் போடுறேன். உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா போடாதீங்க. எல்லாருக்குமே நம்மளே சாதத்துக்கு அவசரத்துக்கு சாப்பிட்லாம். சும்மா ஒரே ஒரு சிட்டிக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, வயசானவங்கெல்லாம் சாப்பிட்னா இது அவ்வளோ நல்லது. நல்லா வாசனையாகவும் இருக்கும். லைட்டாக போட்டுக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு நாலு போட்டுக்கிட்டேன், ஒரே ஒரு கால் ஸ்பூனு, அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதில் ஊற்றிக்குவோம்.
இப்போ ரொம்ப வெங்காயம் ரொம்ப இது ரொம்ப தக்காளி விலை ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ வந்து தக்காளி பொடி, தக்காளி ஊறுகாய் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு ஆறு மாதத்துக்கு அடுத்த சீசன் வர வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இது ஒன்றும் இல்லை, நல்லா கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தக்காளி மசிச்ச சட்னி, தக்காளி மசிச்ச சட்னி சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பாட்டுக்கெல்லாம் கூட இது போட்டு சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்னா இதோட கொஞ்சம் புளி வச்சுக்கணும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். தோசை மாவு ரெடியாக கலந்து வச்சுருக்கேன். இப்போ குட்டீஸ்க்கு தோசை, இந்த தோசை வேணுங்களாம். நல்லா மெல்லீசாக தோசை ஊற்றி மெல்லீசாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இப்போ தக்காளி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து தக்காளி சாஸ் அது வந்து இந்த ஈர மாவுலேயே அப்படியே அப்ளை பண்ணி, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க நல்லா. குட்டி குழந்தைங்கன்னா கொஞ்சம், பெரியவங்கன்னா அதிகம். அது மாதிரி தோசை ஃபுல்லாக. சட்னி சாம்பார்லாம் பிடிக்கல சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இதுலேயே ரெண்டு கேரட்டு ரெண்டு வெங்காயம் மேலே தூவி கொடுத்தீங்கன்னா செமையாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி போட்டு அப்படியே ப்ளைன் மாதிரி அப்படியே நல்லா மொறு மொறுன்னு விட்டு சேர்த்து சூப்பராக தக்காளி சாஸ் தோசை ரெடி. தக்காளி சாஸ் தோசை ரெடி. அப்படியே உருட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இது இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கிட்டோம்னா தீர்ந்தது.
சூப்பராக தக்காளி சாஸ் தோசை சூப்பராக ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குட்டீஸுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா பெரியவங்களுக்கு கூட அவசரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், தொட்டு சாப்பிட்றத விட. இதுலேயே கேரட்டும் சின்ன வெங்காயமும் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தோம், அதனால் ஒன்றும் காய்கறி எதுவும் வாங்கலை. அவசரத்துக்கு சூப்பராக அப்படி செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. இப்படி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இப்படி தக்காளி சாஸை மேலே போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு திருப்பி கொடுத்தீங்கன்னா குழந்தை விரும்பி சாப்பிடுங்க சூப்பராக. இதுக்கு தேவை சின்ன வெங்காயம், வெங்காயம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சரி. இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு ப அஞ்சு தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன், பெரிய தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, நான் அஞ்சு பூண்டு பல் எல்லாம் நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி திரும்ப அதே வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து இதை ஊற்றி நல்லா கொதித்து உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா கொதித்து எண்ணெய் திரண்டு வரக்குள்ளே ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாது வச்சுட்டிங்கன்னா மாத கணக்காக வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.